சிறப்பாக கரவொலி சிறப்பு செய்தவருக்கும் சிறப்பு பெற்றவருக்கும் நன்றி. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் பொன்விழா ஆண்டு மற்றும் கோவை சிறப்பு நிகழ்வில் தோழர் ச. தமிழ்ச்செல்வன் தொகுத்த முதல் 50 ஆண்டுகள் சிறுகதை தடங்கள் எனும் நூல் வெளியீடு தற்போது. தோழர் நாஞ்சில் நாடன் நூலினை வெளியிட தோழர் நாஞ்சில் நாடன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நூலினை பெற்றுக்கொள்ள தோழர்கள் அழகன் கருப்பண்ணன், தோழர் பூஜா க. பழனிசாமி, தோழர் எஸ். ஜெயபிரகாஷ், தோழர் சுவை ஃபுட்ஸ் ஹரிஹரன் மற்றும் தோழர் ஆ. விஸ்வநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். உங்கள் பலத்த கரவொலிக்கு இடையில் நூல் வெளியிடப்படுகிறது. மிகச்சிறந்த நூலான தோழர் க. தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய மிகச்சிறந்த நூலான முதல் 50 ஆண்டுகள் சிறுகதை தடங்கள் எனும் இந்த நூலை வெளியிடும் நிகழ்வு. நூலினை வெளியிட்ட தோழர் நாஞ்சில் நாடன் அவர்களை பற்றி கன்னியாகுமரி மாவட்டம் வீரநாராயணமங்கலத்தில் பிறந்த நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளியானவர். இவர் 10 சிறுகதை தொகுப்புகள், 6 நாவல்கள், 4 கவிதை தொகுப்புகள், 10 கட்டுரை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். தற்போது கோவை வாசியாக உள்ளார். இந்த சிந்தனையாளர் 2010 மற்றும் 2012 2 முறை சாகித்ய அகாடமி விருதுகளை பெற்றவர். இவரது கட்டுரைகள் நம்மிடம் பேசுவது போல் அவற்றின் தலைப்புகளும் சமூகத்திடம் பேசும். நூலினை வெளியிட்டவர்களுக்கும் நூலினை பெற்றுக் கொண்டவர்களுக்கும் நன்றி தோழர்களே.
அடுத்த நூல் வெளியீடு எழுத்தாளர் கமலாலயன் அவர்கள் தொகுத்த ச. தமிழ்ச்செல்வன் படைப்புலகம் நூல் வெளியிட எழுத்தாளர் ச. பாலமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளர் ச. பாலமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நூல்களை பெற்றுக்கொள்ள தோழர்கள் பாப்பா ரமணி, மு. கோதண்டராமன், கி. ராமதாஸ், எழுத்தாளர் இளஞ்சேரல், கவிஞர் பெ. சக்திவேல் மற்றும் தோழர் சி. தனபால் ஆகியோரை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நூலை தொகுத்த எழுத்தாளர் கமலாலயன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். தோழர் எழுத்தாளர் கமலாலயன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். உங்கள் பலத்த கரகோஷங்களுடன் நூல் வெளியீடு சிறப்பாக அரங்கேறுகிறது. தோழர் எழுத்தாளர் கமலாலயன் தொகுத்த ச. தமிழ்ச்செல்வன் படைப்புலகம் என்னும் நூல் வெளியீடு நிகழ்வு தற்போது. பெற்றுக்கொள்பவர்கள் தோழர்கள் ப. ரமணி அவர்கள், மு. கோதண்டராமன் அவர்கள், கி. ராமதாஸ் அவர்கள், எழுத்தாளர் இளஞ்சேரல் அவர்கள், கவிஞர் பெ. சக்திவேல் அவர்கள் மற்றும் தோழர் சி. தனபால் அவர்கள். மீண்டும் ஒரு முறை நம் கரகோஷத்தை தெரிவிப்போம். ஆகச் சிறந்த நிகழ்வு படைப்புலகத்தில் வெளியிட்ட நூலினை வெளியிட்ட கமலாலயன் அவர்களை பற்றி, இவர் சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு, பாடநூல்கள், வாழ்க்கை வரலாறு என்ற நீண்ட பட்டியலுக்கு சொந்தக்காரர். சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான கலை இலக்கிய பெருமன்ற விருது உட்பட்ட பல விருதுகளுக்கு நிகழ்வு. முதலாவதாக இந்த விழாவின் கதாநாயகர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. அவருடன் அவரது இணையர் வெள்ளைத்தாய் அம்மா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். படைப்பாளிக்கும் அவரது இணையருக்கும் சிறப்பு செய்பவர் டி. பாலசுந்தரம் அவர்கள், கோவையின் தொழில் முன்னோடி டி. பாலசுந்தரம் அவர்களும் கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களும். இணையரின் துணை இல்லாமல் இருந்தால் எதுவும் நடக்காது. இணையருக்கு நன்றி. சிறப்பு செய்பவர்களுடன் இணைய நமது மாவட்ட குழுவை சேர்ந்த ரா. பானுமதி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாமக்கல் மாவட்ட செயலாளர் சேகரன் அவர்கள் தோழர் தமிழ்ச்செல்வனுக்கு சிறப்பு செய்வார்.
சித்து, தீபா, குழந்தைங்க மேல வாங்க, மேல வாங்க.
நம்ம
குடும்பத்தார் மேலே வரவும். நாங்களும் குடும்பம் தான், நீங்களும் வரணும்.
எங்கள் குடும்பத்துடன் இணைய அன்புடன் அழைக்கின்றோம்.
நாமக்கல் மாவட்ட செயலர் சேகரன் தமிழ்ச்செல்வனை சிறப்பு செய்வார்.
சிறப்பு செய்பவர்களுக்கும் பெருமை, சிறப்பு பெற்றவருக்கும் பெருமை.
ராம்நியூஸ் பானுமதி அவர்கள் அம்மாவுக்கு சிறப்பு செய்வார்.
நமது தோழர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய இணையருக்கு புலவர் ரா. பானுமதி அவர்கள், நமது மாவட்ட குழு உறுப்பினர் ரா. பானுமதி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சிறப்பு செய்தவருக்கும் சிறப்பு பெற்றவருக்கும் நன்றி.
தமிழ்ச்செல்வன் படைப்புலகத்தை தொகுத்த எழுத்தாளர் கமலாலயன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தோழர் கமலாலயன் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள் சிறப்பு செய்வார். தமிழ்ச்செல்வன் படைப்புலகம் அனைத்து புத்தகங்களையும் படித்து குறுகிய காலத்தில் தொகுத்த எழுத்தாளர் கமலாலயன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தோழர் தங்கமுருகேசன் அவர்கள் கமலாலயனுக்கு சிறப்பு செய்வார்.
மிகச்சிறந்த நூலினை நமக்கு வழங்கிய தோழர் கமலாலயன் அவர்களுக்கு நமது கரகோஷத்தை தெரிவித்து பாராட்டுகளை தெரிவிப்போம்.
மணியண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய சகோதரர் தம்பி பாலசுப்ரமணியன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மதுரை புறநகர் வாசிப்பு இயக்கத்தின் சார்பாக தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தோழர் சக்திவேல் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
ஆக சிறந்த நிகழ்விற்கு உங்களுடைய பலத்த கரவொலியை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்ச்செல்வனுடைய சகோதரர் இலக்கிய செயல்பாடுக்கு பெரிய அளவு உதவி செய்து கொண்டு வரக்கூடிய தோழருக்கு தோழர் ஆதவன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். மாநில குழு உறுப்பினர் வெற்றி செல்வி தோழர் அவர்கள் தமிழ்ச்செல்வனுக்கு சிறப்பு செய்வார். தோழர் இந்த நிகழ்வையும் தமிழ்ச்செல்வன் தோழரையும் வாழ்த்தி விஜயா பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் ஐயா விஜயா பதிப்பகத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் வேலாயுதம் ஐயா அண்ணாச்சி அவர்கள் பேசுவார்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமாகா கூட்டங்கள்ல மைதானத்தில் தான் அப்படி கூட்டங்கள் அமர்ந்து பார்த்துருப்போம். இந்த
வழக்கறிஞர் கவிஞர் மு. ஆனந்தன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். உங்களது சிறந்த கரகோஷத்துடன், ஆகச்சிறந்த கரகோஷத்துடன் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக எழுத்தாளர் தோழர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய தமாஎகசவின் மாவட்ட குழு உறுப்பினர் ஜின் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தோழர் எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய தமாஎகசவின் மாவட்ட குழு உறுப்பினர் ஜின் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் நிறைய கைத்தட்டலுக்கு அப்புறம் தான் வருவாரு. அரை மணி நேரம் நிறைய கரகோஷத்தை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரையுலகிலிருந்து வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது. உங்கள் சிறந்த கரகோஷத்துடன் எழுத்தாளர் தோழர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் ஜின் அவர்கள். சிறப்பு செய்தவருக்கும் சிறப்பு பெற்றவருக்கும் நன்றி. அடுத்ததாக
மனிதன் ஒரு மாயம்.
மிக்க நன்றி தோழர். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு.
அடுத்த வாழ்த்துரைக்கு முன் இவரை பற்றி சில வார்த்தைகள்.
கோவை தமுஎகசவின் 250வது சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். விழாவின் நாயகர் உட்பட அனைவருக்கும் மீண்டுமாக வணக்கம். ஒவ்வொருவராக பெயர் குறிப்பிட முடியவில்லை. நேரம் நேரம் என்று ஒரு வாரமாக திட்டமிட்டு கொண்டே இருந்தார்கள். அதனால் ஒரு இரு நிமிடங்கள் மட்டும்தான் பேசப்போகிறேன். கோவை தமுஎகசவினுடைய 250வது நிகழ்வு என்பது, அதாவது 249 இலக்கிய நிகழ்வுகள் மாதந்தோறும் தவறாமல் நடப்பது என்பது, நடத்தி வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது சாதாரணமானது அல்ல. 20 ஆண்டுகள் நிறைவு பெற்று 21வது ஆண்டு என்பது, அது குறித்து எவ்வளவோ ஒரு ஆளுமைகள், அவர்களது படைப்புகள், பல்வேறு தோழர்களுடைய கடினமான உழைப்புகள் எல்லாம் இதன் பின்னணியில் இருக்கிறது என்பதை நீங்களும் நன்கு அறிவீர்கள். அதனை மிகவும் சுருக்கமாகவும் அதே நேரம் சிறப்பாகவும் எடுத்துரைக்க நமது அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் மு. ஆனந்தன் அவர்களை வந்து அந்த சிறப்புகளை எடுத்துரைக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அத்தனை கலைகளையும் உள்வாங்கி ஆகச்சிறந்த ஒரு திறமையை வெளிப்படுத்திய எழுத்தாளர் து. வேணுகோபால் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது கரவொலியை தெரிவித்து மகிழ்கிறோம்.
தோழர்களே, காலையில வெளியிட்ட தமிழ்ச்செல்வன் படைப்புலகம் புத்தகம் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. தோழர்கள் பின்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால யாரும் எந்திரிச்சு போயிட வேண்டாம், அப்படியே வாங்கிக்கோங்க. அது வந்து ரமணி அவர்கள் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார். மாநில பொருளாளர், மாவட்ட செயலாளர் அவர்கள், போஸ்டல் தொழிற்சங்கத்தினுடைய தோழர்கள் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய அன்போடு மேடை கிடைக்கிறோம். வாங்க தோழர், வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. போஸ்டல் எம்ப்ளாயிஸ் யூனியன் சார்பாக தோழர்கள் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். தாமியசாமுடைய பொதுச் செயலாளர் ஆரம்பிச்சனி அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
தோழர்களே, அரசு என்பது அஞ்சல் துறையையும் தந்தித்துறையும் தனியாக பிரிக்க முடிஞ்சாலும் எங்களுடைய தோழர்களை எந்த அரசாலும் பிரிக்க முடியாது என்பதற்காக நம்மளுடைய தோழர்களுக்கு எங்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறோம். தோழர்களே,
தாங்கள் நம்பும் நம்பிக்கைகளின் மேல் கால்
தமுஎகசவின் மாவட்ட குழு உறுப்பினரும் முனைவருமான மைதிலி அவர்கள் சிறப்பு செய்வார்.
கரகோஷம் பத்துல.
அடுத்து கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு தமுஎகசவின் கிழக்கு கோவை மாவட்டத்தின் கிழக்கு கிளையின் செயலாளர் சந்தோஷ்ராஜ், தோழர் சந்தோஷ்ராஜ் அவர்கள் சிறப்பு செய்வார். அடுத்து எழுத்தாளர் ச. பாலமுருகன் அவர்களுக்கு தமுஎகசவின் மாவட்ட குழு உறுப்பினர் கவிஞர் கலைவாணி அவர்கள் சிறப்பு செய்வார். தற்போது
எழுத்தாளர் பாலமுருகன் மேடைக்கு வரவும்.
கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு தோழர் சந்தோஷ்ராஜ் அவர்கள். அடுத்து எழுத்தாளர், சமூக போராளி, வழக்கறிஞர் ச. பாலமுருகன் அவர்களுக்கு தோழர் கலைவாணி அவர்கள் சிறப்பு செய்வார். அறிமுகமே தேவையில்லாத தோழர் ஆதவன் தீஷன்யா அவர்களுக்கு கவிஞர் பரத் அவர்கள் சிறப்பு செய்வார். பத்தவே இல்லை, கரகோஷம் பத்தவே இல்லை. ஆதவன் தீஷன்யா தோழர் அவர்களுக்கு கரீம் அவர்கள். சிங்கம் முதல் சிங்கம் வரை அரங்கின் நிகழ்வுகளை மிக அருமையாக சுட்டுத் தள்ளும் புகைப்பட கலைஞர் யாழினி அவர்களுக்கு தோழர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் சிறப்பு செய்வார். அரங்கு நிறைந்த கரகோஷம். சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவர்களுக்கும் நன்றி.
தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கு மு. பரமேஸ்வரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
தொடர்ச்சியாக தமிழ் இலக்கிய உலகத்தில் எல்லா நிகழ்ச்சியும் பதிவு செய்து கொண்டு ஒரு பெரிய ஆவண பெட்டகமாக இருக்கக்கூடிய சுருதி டிவி கபிலன் அவர்களை சிறப்பு செய்யும் நிகழ்வு. தோழர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்வார். ஆமா, அதே போல கோவையின் எல்லா இலக்கிய நிகழ்வையும் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அம்பர்லா டிவியினுடைய பொறுப்பாளர் ஆண்டோ அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சமீபத்தில் கோவையிலும் சுருதி டிவி போல அவர் தான் எல்லா நிகழ்ச்சியும் பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. ஆண்டோ அவர்கள், ஆதன் தீட்சன் அவர்களும் சு வெங்கடேசன் அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
நன்றி தோழர்களே. வார்த்தைகளில் வீரம், எழுத்தாணியில் எழுச்சி, கவிதைகளில் கனல், சமூக அக்கறை விதை விதைத்து நியாய. பாரதி டிவி, பாரதி டிவி சார்ந்தவர்கள் யார்? அப்படியே அடுத்ததாக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் பிரியா கார்த்திக் தோழர் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் தோழரை அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க தோழர், உங்களை அவங்க போட்டோ எடுப்பாங்க.
பிரியா கார்த்திக் தோழர் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்து.
இங்க இருக்காங்க, யாரும் எடுத்துருவாங்க. போட்டோ கொடுத்துருக்காங்க.
நன்றி தோழர்.
படைப்பை உருவாக்குவதன்
கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 ஆண்டு காலமாக, ஒரு கால் நூற்றாண்டா காலமாக இலக்கிய சந்திப்பை நடத்தி வருகிறோம். இப்படியான ஒரு இலக்கிய சந்திப்பு நடத்துவதற்கு காரணமான முன்னோடிகளை கௌரவிப்பது என்பது மிக முக்கியமானது. அந்த விதத்தில் மூத்த தோழர்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு 5 நிமிட நிகழ்ச்சி. எல்லோருக்கும் தேநீர் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அறிஞ்சிட்டு எல்லாரும் போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தொழில் பண்ண
தோழர் கு செந்தில்குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்ய தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லா பேரும் லைனா வாங்க.
கு செந்தில்குமார் அவர்கள், தோழர் மு கோதண்டராமன் அவர்கள், தோழர் கலை ஆனந்தன், தோழர் இரா வெங்கடேசன், தோழர் பே சக்திவேல், தோழர் ஆ ரா பாபு, தோழர் இ வே வீரமணி, தோழர் தஞ்சை தமிழ்வாணன், தோழர் திருமூர்த்தி மற்றும் அஞ்சல்துறை தோழர் சிவராஜ்.
தோழர்கள் அப்படியே எல்லாம் மேலே வந்துருங்க. அப்படியே
தோழர் கு செந்தில்குமார், தோழர் மு கோதண்டராமன், தோழர் டி சுரேஷ், தோழர் கலை ஆனந்தன், தோழர் ரா வெங்கடேசன், தோழர் பே சக்திவேல், தோழர் ஆ ரா பாபு, தோழர் ஈ வே வீரமணி, தோழர் தஞ்சை தமிழ்வாணன், தோழர் திருமூர்த்தி மற்றும் தோழர் அஞ்சல்துறை சிவராஜ் ஆகியோர்.
ஆமா, அப்படியே
அரங்கு நிறைந்த கரகோஷத்தை கொடுங்கள் தோழர்களே. இவர்களது உழைப்பில்லை என்றால் இந்த 250 இலக்கிய சந்திப்பை கடந்திருக்க இயலாது.
அனைவரும் அமர்ந்து நம் தோழர்களுக்கு சிறப்பு செய்வதை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
250 இலக்கிய சந்திப்பின் வெற்றி இவர் கையில் இருக்கு. இவர்கள் இல்லையே இவ்வளவு தூரம் கடந்திருக்க முடியாது. மீண்டும் ஒரு முறை உங்கள் அரங்கு நிறைந்த கரகோஷத்தை தெரிவிங்கள். சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவர்களுக்கும் நன்றி. வாழ்த்துக்கள் தோழமைகளே.
மனம் நிறைந்த நன்றிகள் தான் பல வழிகளுக்கு அருமருந்து. மொழிகளில் கோர்க்கப்பட்டு உள்ளத்தின் உணர்வுகளை சொல்லில், வார்த்தைகளில், எழுத்தில், வரிகளில் நன்றியுரை தோழர் சண்முகக்கனி அவர்களை அழைக்கின்றோம்.
தோழர்களே, காலை முதல் மாலை வரை இங்கே பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறோம். அன்பர்களே, இந்த 250 இலக்கிய சந்திப்பு விழா கொண்டாட்டம் என்பது சாதாரணமானதல்ல. இந்த 250க்கு முன்பாகவே வஉசி பூங்காவின் புல்வெளி தரையிலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் இலக்கிய சந்திப்பு நடத்தியிருக்கிறது. ஒருபுறம் கோவை ஞானியினுடைய இலக்கிய சந்திப்பு நடக்கும், மறுபுறம் நமது ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய தோழர்கள் தான் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மகா கவியரங்கத்திற்கு பின்பாக தாமஸ் கிளப்பினுடைய அந்த நிகழ்வில் இருந்துதான் 250 என்று கணக்கிடப்படுகிறது. இந்த 250 நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்வது, அந்த அறிமுகம் செய்வதற்காக ஒரு இலக்கியவாதியை கண்டறிவது என்று தொடர்ச்சியாக இந்த பணிகளை தோழர் தங்கமுருகேசன் அவர்களும் முன்னாள் மாவட்ட செயலாளர் மு. ஆனந்தம் அவர்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே அவர்களுக்கும் இந்த 250 ஆண்டு 250வது இலக்கிய சந்திப்பு கொண்டாட்டத்தில் மிக பெரும் பங்குள்ளது என்பதையும் அவர்களுக்கும் நன்றி. அதே போல தமிழகத்தின் ஆகச் சிறந்த ஆளுமைகள் இங்கே வந்து பல்வேறு கருத்துக்களை காலையிலிருந்து வேள்பாரி நாயகன் முதல் முதல் நம்ம சாத்தூர் லட்சுமண பெருமாள் இந்த மேடை கூட வரவில்லை. ஏனென்றால் அவர் பேசினார்னா இன்னியும் கூடுதலாக இருக்கும். ஆனா பல்வேறு விஷயங்களை சொல்லிய நமது மாநில தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களும் அதே போல மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆதவன் தீச்சமியா அவர்களுக்கும் மற்றும் இப்பொழுது கூட தோழர் கதை சொல்லி நாயகன் ஜ மாதவராஜ் மாநிலத்திலிருந்து பல்வேறு ஆளுமைகள் இங்கே வந்திருப்பது மிகப்பெரிய விஷயம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அனைத்து தோழர்களுக்கும் பிற மாவட்டங்களிலிருந்து வந்த தலைவர்களுக்கும் மாநில குழு உறுப்பினர்களுக்கும் நன்றி நன்றி என்று நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
காலையில்.